சார், இந்த நாற்பது பேரை கொன்னவருங்கிறது முன்னாடியே பிளான் பண்ணதா இல்லை இப்போ டயலாகா சேர்த்ததா சார்?
சொல்லுங்க.
அதே மாதிரி இந்த அரசியல் உண்மை அதெல்லாம் இப்போ உள்ள பாலிடிக்ஸுக்கு இதுவாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இல்லை இல்லைண்ணா, இது வந்து காலகாலமாக எல்லாத்துலேயே இருக்கிற பாலிடிக்ஸில் இருக்கிறது தான். இன்னைக்கு பாலிடிக்ஸில் இல்லை.
இல்லை இல்லை நான் கேட்குறது
பாலிடிக்ஸ்னு ஒன்று ஆரம்பிச்சதுலேருந்து இது மாதிரி பல விஷயங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கு.
அல்ல, அதெல்லாம் கரெக்டு. நாற்பது பேருங்கிறது தான் எனக்கு கொஸ்டின்.
இல்லை இல்லை, நாங்கள் ஷூட் பண்ணதை எப்போ நான் முன்னாடியே எடுத்தது தான்.
ஓகே, அப்புறம்
அதுக்கு ப்ரூஃப்ஸும் இருக்கு எங்ககிட்ட.
ஓகே சார், அதே மாதிரி நல்லா இருந்தது web series.
Thank you தேங்க்யூண்ணா.
அது மாதிரி நீங்கள் சொன்னீங்க எடிட்டரும் அந்த இவர் இந்த கருப்பு சட்டை ஒரு கருப்பன் அவரும் உங்கள் கிளாஸ்மேட்னு சொன்னீங்க.
ஆ ம்
அவங்க ரெண்டு பேருமே நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிளாஸ்மேட் மட்டுமா கிளாஸ்மேட்டும் கூட நான் ரொம்ப ஈடுபாடாக ஒர்க் பண்ணியிருக்க மாதிரி தெரிஞ்சுது.
இல்லை இல்லைண்ணா, அதாவது படிக்கிறதுக்கு அப்புறம் அவர் கருப்பெல்லாம் இப்போதான் பார்க்குறேன். படிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப வருஷம் ஆச்சு, காலேஜில் படிச்சது தான். அவங்களும் நடிப்பு தோல் அப்படியே வந்தாங்க. எடிட்டர் அவர் வேலையை பார்த்துட்டு இருந்தாரு. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அவங்க தேவைப்பட்டாங்கன்னு கூப்பிட்டோம்.
நீங்கள் மீனாட்சி பேரை சொல்லிட்டதுனால மைக்கை பிடுங்க பார்க்குறாரு. இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின், அதாவது சார் இந்த காதலி விஷயம் இருக்குல்ல, எனக்கு அவர் சஞ்சய் அவரை பார்க்குறப்ப இவ்வளோ பெருந்தன்மையான கணவரா அப்படின்னு தோணுச்சு.
ஆ
அந்த மாதிரி என் காதலிகளும் யாரும் யார்கிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கல, என் மனைவியும் யாரையும் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கல. அந்த மாதிரிலாம் நிஜத்துல இருக்காங்களா மனிதர்கள் அப்படிங்கிறது தான்.
இல்லை இல்லைண்ணா, இதுல ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லியிருக்கோம். என்னன்னா, அவர் பொண்டாட்டியா அவங்கள நினைக்கல, சரியா? அவங்க வந்து அந்த குழந்தைங்களுக்கு அம்மாவா தான் இருந்திருக்காங்களே தவிர இவருக்கு ஒய்ஃபா அவருங்க எங்கேயுமே இருக்கல. ஸோ அப்படி இருக்கிற ஒரு தியாகிக்கு இவர் பெருந்தன்மையா இருக்கிற தப்பே இல்லைல்ல. அவங்களுக்கு இவரும் விட்டு கொடுத்து போகணும்ல லைஃப்ல.
பவன் சார்,
சாந்திமா சாந்திமான்னு தான் கூப்பிடுவோம்.
பவன் சார், இதுல வந்து ஒரு டயலாக் வருது, மக்களுக்கு ஏதோ நல்லது செஞ்சா வந்து அவங்கள வந்து இது பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டைரக்ட் ஒரு டயலாக் வருது.
சொல்லுங்கண்ணா.
அது கொஞ்சம் இதால அந்த டயலாக் வந்து சஞ்சீவ் சார் வச்சு பேக்ரவுண்ட் பேச வச்சிருக்கீங்க. சஞ்சீவ் சார் விஜய் சாருடைய நண்பர். அது வந்து விஜய் சாருக்காக வச்ச டைலாக் மாதிரி இருக்க, அது வந்து மனதில் வச்சு எழுதுனதா இந்தியா எழுதுனதா?
இல்லைன்னா சஞ்சீவ் சாருக்காக வச்சது இல்லை. கமிஷனர் வந்து ஜென்ரலா சொல்லுவாரு, நல்லது பண்றவங்களும் இங்க வளர விட மாட்டாங்கன்னு. அது யாரா வேணாலும் இருக்கலாம்ல. இப்போ இல்லை, அது எப்போ இருந்தோ நல்லது பண்ண ஒருத்தன் கிளம்புனா வளர விட மாட்டாங்கிறது தான். அது வந்து கமிஷனரோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான். அது வேற யாரோட பாயிண்ட் ஆஃப் வியூ கிடையாது.
Kaushik Kaushik sir.
Yes sir.
பொதுவாக பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து இப்போ எல்லாமே ட்ரெண்டிங் மாதிரி இங்கிலீஷ் தங்கிலீஷ் இங்கிலீஷ் அந்த மாதிரி தான் வைக்கிறாங்க. பட் நீங்கள் வந்ததுக்கப்புறம் முழுமையாகவே ஜி தமிழ் அப்படின்னு வச்சது தமிழ் தான் டைட்டிலே கொடுக்குறாங்க. நீங்களா சஜஷன் பண்ணுறீங்களா இல்லை அவங்க கிட்ட இருந்து வாங்குறீங்களா தமிழில் தான் வைக்கணும்னு?
இல்லை சார், இதுக்கு ஃபர்ஸ்ட் இருந்தது ஒரு இங்கிலீஷ் பேர் தான். ஸ்கிரிப்டாக வரும்போது என்கவுண்டர்னு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நான் இங்கே சேர்ந்து அஞ்சு வருஷம் ஆச்சு. ஃபிங்கர் டிப்பு அதுக்கப்புறம் இன்னொரு ப்ராஜெக்ட் மட்டும்தான் இங்கிலீஷில் டைட்டில் வச்சோம். எதுக்கு நம்மளுக்கு வந்து இங்கிலீஷில் டைட்டில்? தமிழில் வந்து நம்மளுக்கே தெரியாத எவ்வளோ வார்த்தைகள் இருக்குது. செங்கலம்னு வச்சோம். நிறைய பேர் கேட்டாங்க செங்கலம்னா என்ன? ஸோ அந்த செங்கலம்னா என்ன அப்படின்ட்டு கேட்கறதுக்கு நம்ம வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கோம் இல்லையா? இப்போ வேடுவன் அப்படின்னோடனே நிறைய பேருக்கு தெரியல. ஹண்டர், அதாவது முருகன் ஹண்டிங்க்கு போகும்போது அவருக்கு ஒரு நேம் வந்து வெடுவன்னு இருக்கு, அது வந்து செய்யோன்னு இருக்கு. அதோட ஈக்குவலண்டா வந்து நம்ம வெடுவன்னு வச்சோம். செய்யோன்றது வந்து அந்த கேரக்டரு, ஆனா அவர் வந்து வெடுவனாவும் நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்றதுக்காக வெடுவன் அப்படின்னு வச்சோம். ஏன்னா அதுக்கு ஹண்டர் அப்படின்ற ஒரு மீனிங் இருக்கு. ஸோ இவ்வளோ வந்து நம்மளோட அந்த தமிழை பத்தி நம்ம சொல்ல நம்ம எவ்வளோ பெருமையா இருக்கணும் நம்மளோட லாங்குவேஜை பத்தி. உலகத்திலேயே one of the oldest, in fact the oldest languages அப்படின்னு கூட லாங்குவேஜ்னு கூட நம்ம சொல்றோம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து நம்மளோட ஷோக்கு தமிழ்ல பேர் வைக்காம வேற யார் வைக்க போறாங்க இல்லையா? ஸோ அதனால தான் எல்லாமே தமிழ்ல மாத்தி நிறைய இங்கிலீஷ் டைட்டில்ஸ் வருது. எல்லாத்தையுமே தமிழ்ல வேணும்னே உட்காந்து நாங்கள் வந்து இன்ஃபேக்ட் முகுந்தோட உட்காந்து இதுக்கு தமிழ்ல டைட்டில் கொண்டு வாங்க, தமிழ்ல டைட்டில் கொண்டு வாங்க அப்படின்னு நம்ம பேசும்போது ஏதாவது ஒன்று ஸ்ட்ரைக் ஆகும், அது ஒன்று கேட்சியாக இருக்கும். ஸோ அது வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
டைரக்ட் சார், இந்த வெப்சைட்ஸில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து நாலு படம் ஃப்ளாப் பண்ணுறாரு.
சொல்லுங்கண்ணா. ம் ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் இந்த படம் ஹிட்டு கொடுக்குறாரு. கொடுக்கும் போதே கடைசியாக சொல்கிறாரு, நான் இனிமேல் நடிக்க மாட்டேன்னு.
ம்
இப்போ இருக்க நடிகரும் அதே மாதிரி தான் உச்சத்தில் இருக்க, நான் வெளியில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ சேர்த்து வச்சு இதை எடுத்திருக்கீங்களா? அதில் அவங்க நண்பரை வேற நடிக்க வச்சிருக்கீங்க.
இல்லை, அப்படிலாம் யோசிக்கல.
அவர் இருக்கிறதுனால சேர்த்துட்டீங்களா?
இல்லை, அப்படிலாம் யோசிக்கல. என்னன்னா ஃபர்ஸ்ட் சொல்லும்போதே தொடர்ந்து நாலு படங்களை ஃபிளாப் கொடுத்தாரு அப்படிதான் சொல்றோம். அதுக்கு முன்னாடி அவரும் ஹிட் கொடுத்தவர் அப்படின்னா அது அந்த கதைக்கான ஒரு இதுவாக தான் போனோம்.
சார் ரைட்டு சார், அந்த ஃபஸ்ட்டு வீரமணியுடைய லைஃப்பை தான் எடுத்திருக்கீங்களா?
சொல்லுங்கண்ணா.
பீச்சில் ஷூட் பண்ணுறது அதே நடந்தது அப்படியே.
இல்லைண்ணா, இந்த கதை இந்த கதை ஃபுல்லாகவே நம்ம ஒரு விஷயம் தான் சொல்கிறோம். என்னன்னா, உண்மை யாரும் நம்புறதில்ல, எல்லாரும் எதை நம்புறாங்களோ அதான் உண்மை. எல்லாரும் எதை நம்புறோம்? நம்ம கிடைக்கிற நியூஸஸ் தானே.
ஆமாம்
அது எந்த ரூபத்தில் வந்தாலும் அந்த நியூஸை நம்பி தான். இப்போ ஒரு நியூஸை பத்து பேர் நம்புறதுக்கும் பத்தாயிரம் பேர் நம்புறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. பத்தாயிரம் பேர் நம்பினா அது உண்மையாக ஆரம்பிக்கும், அதை பதிவாயிடும், அது அப்படியே வரலாறு ஆயிடும்.
சரி, நீங்கள்
இப்படிதான் நம்ம நம் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அது மாதிரி நியூஸ்ல இருந்து எடுக்கணும். நம்ம கேள்விப்பட்ட விஷயங்களை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் நம்ம கேள்விப்பட்டது தான் அது.
ஓகே, அது கரெக்டு தான் அது. அப்புறம் இந்த ஆர்டிஸ்டில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தீங்களா? அந்த கதையை சொல்லும்போது நடிகர்கிட்ட வந்து ப்ரொடியூசர் சொல்லுவார்ல, அந்த நடிகை கதையெல்லாம் மாற்றாம நிறைய பாதிக்கப்பட்டிருக்கீங்களா?
ஆனா அது அது ப்ரொடியூசர் பாயிண்ட் ஆஃப் வியூனா, ஒரு டைரக்டரா ப்ரொடியூசர் என்ன
அதான் அவங்களோட உணர்வை அப்படியே சொல்லியிருக்கீங்களா?
அது நீங்க ப்ரொடியூசர் தான் கேட்கணும்.
Director sir, sorry, question sir.
சொல்லுங்கண்ணா.
ஒவ்வொரு கேரக்டருமே நீங்கள் சூஸ் பண்ணது master stroke.
Thank you thank you.
கண்ணா ரவியை நான் வந்து ஒரு ராஜேஷ் கண்ணாவை பார்க்குறேன் ஃப்யூச்சர்.
சூப்பர்
அப்புறம் வினுஷாவோட கேரக்டர் அண்ட் இந்த ஈஸ்வரி ராவோட மெச்சூரிட்டி ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும், that is saying a tall order, but அவ்வளோ தூரம் பண்ணாங்க.
super.
Lavanya is a very sweet girl, நம்ம சிஸ்டர், எனிபடி சிஸ்டர். ஒரே ஒரு சின்ன ஒரு இதுனா, அந்த இவங்க வீட்டுக்கு அழைச்சின்னு போகிறாங்க இல்லையா வினுஷா இவங்களை முடிய கண்ணாவை, அப்போ வந்து தெரிஞ்சுடுறது யார் வீட்டுக்கு.
ஆ
அந்த போஸ்டர் நீங்கள் காமிக்கிறீங்க, ஆதியோட போஸ்டரும் அந்த ஹென்ச்மேன் வந்து ஒரு குரூப்பாக நாலு பேர் போவாங்க.
ம் ம்
That could have been, that suspense could have been retained for two more minutes என்னோட சின்ன ஒப்பீனியன்.
அது நம்ம ட்ரெய்லர்லேயே சொல்லிட்டோமே, நான் ஹஸ்பண்டுன்னு.
ட்ரெய்லர்லேயே சொல்லிடுறீங்களா?
அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லையா, புரிஞ்சிச்சு.
முதல்ல already inform that.
அதான் ஆல்ரெடி டோல்டு அது.
Great product sir, and please do more such product.
Sanjeev sir, இங்க இங்க சார்.
Thank you.
சஞ்சீவ்
ஒரே ஒரே செகண்டு. சார் கேட்ட இதுக்கு வந்து இன்னொரு கருத்து ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். நானும் ஒரு காலத்தில் நடித்தவன் தான், நானும் கேள்வி கேட்டவன் தான். இன்ஃபேக்ட் நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்சிடென்ட் சொல்லணும்னு நினச்சேன். ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ரொம்ப ஜஸ்டிஃபைபிளாக ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்டாங்க அப்படின்னா அதை காது கொடுத்து கேட்கணும். ரொம்ப ரொம்ப ரெண்டு நாள் முன்னாடி நடந்த விஷயம் சொல்கிறேன். கண்ணா ரவி வந்து ஒரு விஷயம் எங்ககிட்ட ஒரு டவுட்டு கேட்டார். எங்களுக்கு அது நியாயமாக பட்டுச்சு, அதை நாங்கள் மாற்றினோம். அந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு நடிகன் கேட்கும் போது கண்டிப்பாக மாற்றலாம். சும்மா ஏதாவது எனக்குன்னு இப்படி வெய்ய, எனக்குன்னு அப்படி வெய்யின்னு கேட்கும் போது தான் பிரச்சனை வருது சார்.
சஞ்சீவ் சார் சார் நீங்க மேடையிலே வந்து ஒரு ஃபீல் பண்ணீங்க. நீங்க ரொம்ப நல்ல நடிகர், சரிங்களா? எல்லாத்துக்குமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற ஒரு நடிகர். ஆனா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து தமிழ் சினிமால ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப வந்து ஜி வந்து உங்களை எடுத்திருக்காங்க, படம் வந்து சூப்பரா வந்திருக்கு, நீங்க நல்லா நடிச்சிருக்கீங்க, அதை பார்த்து நிறைய விஜய் மாதிரியே வர்றீங்க. சரி, இது உங்களுக்கு எப்படி தோணுது?
நீங்க சொல்றது கரெக்டு தானே. இத்தனை வருஷம் வந்து நடிச்சும் வந்து ஒரு ஓகே டிவியில ஒரு ஒரு நல்ல பேர் கிடைச்சது. பட் நம்ம எல்லா நடிகரும் நினைச்சிட்டு வர்றது வந்து சினிமாவில் நடிக்கணும், அந்த மாதிரி பெரிய ஸ்கிரீன்ல இருக்கணும் தான். அதுக்கு உண்டான ரெகக்னிஷன் இது வரைக்கும் கிடைக்கல. இனிமேல் கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கு. நீங்களாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா வளரலாம், அவ்வளவுதான்.
சார் சஞ்சய் சார், அது மாதிரி பேசுறப்ப ஒரு அஞ்சாறு நாளா உடம்பு சரியில்லை, உடம்பா மனசா?
ஆமாங்க,
ஏன்னா உங்க நண்பர் வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழல்ல இருக்கிறாரு. அவரு பண்றது சரியா தப்பாங்கிற மனநிலையில இருக்கீங்களா இல்ல என்ன? ஏன்னா எல்லாருக்குமே வருத்தமும் இருக்கு, அவர் மேல அனுதாபமும் இருக்கு.
நீங்க சொன்னது ரெண்டுமே கரெக்ட். மனசும் வருத்தமா இருக்குது, உடம்பும் சரியில்லை தான். மனசு வருத்தம் வந்து அங்க இறந்தவங்களுக்காக தான். என்ன இருந்தாலும் அது ஒரு மிகப்பெரிய இழப்பு தான்.
அதான் விசாரிக்கிறாங்களே, விசாரிச்சு என்ன உண்மை என்ன உண்மைங்கிறது இல்லை வரட்டும். அது வரைக்கும் நம்ம அதை பத்தி பேசுற அளவுக்கு எனக்கு அந்த அந்த இடத்துல இல்லாதனால எனக்கு அவ்வளவு நாலேஜ் இல்லை. ஸோ எனக்கு தெரியாது. விசாரிக்கிறாங்க, கரெக்டாக விசாரிச்சு எல்லா உண்மையும் வெளில வரும்னு நம்புறேன்.
படத்திலேயே கில்ட்டி யூஸ் பண்றாரு அவரு. படத்திலேயே வந்து கில்ட்டியா இருக்கு ஒரு என்கவுண்டர் பண்ணதை. பட் ஆனா இது நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க, அதை கில்ட்டி யூஸ் பண்ணாரா? ஏன்னா மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க என்ன வாயே திறக்காம இருக்காருன்னு சொல்லிட்டு விஜய் அவர்களை. நீங்க உங்ககிட்ட ஏதாவது ஷேர் பண்ணியிருக்காரா? இல்ல நீங்க கில்ட்டியா இருக்கிறீங்களா, என்னடா அவன் பேசாமே இருக்கான்னு?
இந்த கதையை பத்தி பேசுவோம்னா நீங்க கேட்க அதான் சொன்னல, நீங்க கேட்கறதுக்குலாம் வந்து எனக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை, நம்ம அங்க இல்லை, அதனால நம்மளுக்கு தெரியாது.
சந்திக்கணும்ன்ற ஒரு தைரியம் இருக்கா அவருக்கு, விஜய் அவர்களுக்கு?
ஏன்னா அவருக்கு என்ன பயம்,
இது வரைக்கும் பிரஸ்ஸை கூப்பிட்டு எந்த இதுவும் பேசலையே அவரு.
கரெக்டான நேரம் வரும்போது பண்ணுவாரா இருக்கும்.
சார், டைரக்டர் சார், அந்த மாதிரி படம் வெப் சீரிஸ் ரொம்ப நல்லா இருக்குது.
Thank you thank you.
சில இடங்கள்ல டயலாக் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மெச்சூரா, என்னன்னா மெயினா அந்த கமிஷனரும் கண்ணாரவி சாரும் பேசிக்கிறாங்கல்ல, அதாவது அவர் போயிட்டு இன்னைக்கு நைட்டு ஹெட்லைன்ல வரும் சார் வரும் சார்னு.
ம் ம் ம்
ஆக்சுவலாக பத்திரிகைங்க டிவிக்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கொடுத்தாதான் ஹெட்லைனு.
ம்
அப்போ கமிஷனருக்கு தெரியாம எப்படி எங்களுக்கு தகவல் வரும்?
ஆனால் அதை அப்படி பார்க்கக்கூடாது. என்னன்னா, ஒரு படம் எடுக்கும்போது கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணி பண்ணுவாங்கல்ல, இது அந்த கதைக்குள்ள இருக்கிற படம், ரியல் கதை இருக்கிற டைலாக்ல அது இருக்காது. சினிமால சில விஷயத்தை ஹைலைட் பண்ணி பண்றாங்க, ஹீரோயிசத்துக்காக ஏத்துறாங்க அப்படிங்கறதையும் இதுல சொல்லியிருக்கோம். ஸோ ஓப்பனா ஒரு சினிமாவை எப்படி பார்க்கணுமோ அப்படிதான் சினிமாவா பார்த்தோம். அது சினிமா, அது சினிமாக்குள்ள இருக்கிற கதை அது.
மேடம் விளக்கநாயகர் மேடம், உங்களுக்கு ஒரு கொஸ்டின் என்னன்னா, நீங்க பேசுறப்ப சொன்னீங்க நான் வந்து சரக்கு எல்லாம் இது பண்ண எல்லாம் மிக்சிங் அதெல்லாம் கரெக்டாக சொன்னீங்க. ஆனால் சரக்கும் சூடாக தான் இருக்கும், வர காப்பி அளவுக்கு சூடாக இருக்காது, ஆனால் சூடாக தான் இருக்கும். அதை விட்டுருங்க, நான் அதுக்குள்ளார வரல. நீங்க இங்க இங்க இருக்கிறவங்களாம் எழுத மாட்டீங்கன்னு சொன்னீங்க, நாங்களாம் எழுதாமல நீங்கெல்லாம் தெரியுறீங்க, ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்ல இல்ல, நல்ல படங்கள் நடிச்சா நல்லதை எழுத மாட்டேங்கிறீங்க. நீங்க எழுதுறீங்க, நீங்க எழுதுறதெல்லாம் நல்லதா இல்லையாங்கிறது என்னோட வருத்தம்.
கண்ணா கண்ணா ரவி சார்கிட்ட கேட்டு பாருங்க, அவரோட ஒரு ஒரு படத்துக்கும் பாராட்டிட்டு இருக்கோம், பேசுறோம், இப்போ எழுதுறதை விட்டு பேசுறோம். அந்த மாதிரி உங்களையும் நிறைய பேசியிருக்கிறோம். சில பேர் முன்ன பின்ன இருக்கும், அதுக்காக எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்காதீங்க.
நீங்க நல்லா எழுதுறீங்க தான் இந்த மேடையில் உட்காந்துருக்கோம். அதுதான் தனுஷ் சார் செலக்ட் பண்ணியிருக்காரு. இன்னும் நல்லா எழுதுங்கன்னு தான் கேட்கறோம்.
நன்றி நன்றி நன்றி.
சரக்கு எப்ப அடிப்பீங்கன்னு சொல்லுங்க, வந்து டெஸ்ட் பண்ணி பாக்குறேன்.